இங்கே இருப்பா. ஹாய் ஹாயோ சனருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்க பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் இருக்கிற எந்த இடம் சொல்லுங்கள், எந்த இடம்? ஜெட்டியா?
ஜெட்டி ஜெட்டி ஹட்.
ஓகே, ஜெட்டி கிட்ட வந்து நாங்கள் வந்த இடத்துல சும்மா நாங்கள் ஒரு சோடா ஒன்று வண்டி குடிப்போம். நேரம் கேம்பஸால் வந்தார். கேம்பஸ் படியாக இருந்தால் நம்ம கேம்பஸால் வந்தார். வாடா இங்கே கேம்பஸால் வந்தோம். அப்போ வந்த இடத்துல வந்து மீட் பண்ணுவோம்ட்டு வந்திருந்தோம். அப்போ அவனோட ரெண்டு கதைச்சி போட்டு கதைச்சி கொண்டு கேட்க சரியான முறைக்கு சிங்களாக்காரர்லாம் நின்றது என்ன அங்கே வரவங்க ஃபுல்லாக வந்து சிங்களக்காரராக நிற்கணும். அதாவது இங்கே வந்து மீன் மீன் வந்து விற்க போடணும் நம்மளுக்கு. நாங்கள் கொழம்பு கொண்டு போனோம். அப்போ அதைத்தான் வந்து ஓ ஏலம் விட போனோம்.
ஏலம்.
அப்போ அதை ஒரு வீடியோ எடுப்போம்னு வந்த நாங்கள். ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள் பார்க்குறேன் நீங்கள் வீடியோ என்ன சொல்கிறேன், அடுத்த அடுத்த கட்டம் என்ன சொல்கிறேன் நான் மறக்காமல் அதில் வெள்ளம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும்.
பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அந்த மீன் எல்லாம் பார்ப்போம். நான் கூட பெஸ்ட் டைமாக வந்து பார்க்க போகிறேன் இவ்வளோ பெரிய மீனெல்லாம். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்ப்போமா? மீன் எவ்வளோ
போவான் வருவான். எங்க போறோம்?
அந்த மீன் பேர் பெருசா எத்தனை கிலோ வேறு மூலம்
அது வைக்கல. இதுல வா. இப்ப பாருங்க.
கருவாட்டு கேட்டுறேன். என்ன மீன் இது? என்ன பேர்?
தலபத்து தலபத்து
தலைப்பத்தேன
ஒரு தலை அரிக்கு ஒன்பது தலை தலை பத்து பேர், ஒன்பது தலை வேறு வேறு.
என்னண்டு? ஆ அது தெரியுமோ அது தெரியுமோ.
இது ஒரு தலை தான் இல்லை, ஒன்பது தலை எங்க
எவ்வளோ எத்தனை கிலோடாப்பா? ஆமாம், எழுபது கிலோ கூட இருக்குதா?
எது
இதை இந்தியாவில் சொல்லுவாங்க மயில் மீன்.
மயில் மீன்.
மயில் கோயெல்லாம் அப்படித்தான் நிற்கும்.
ஆ ஆ ஆ இது குழம்புக்கு தானே ஏற்ற மாதிரி என்ன? இங்கே இது சூற மீன்.
இது கவரெல்லாம்
அடுத்து திருக்க மீன்.
மவுரு டிரைவர் இங்கே பேக் கொண்டு போடுங்க.
சும்மா தெரியல நீங்க.
இதெல்லாம் வந்து திருக்க மீன். என்னோட சிங்கள மக்கள் தான் கூட நிற்கிறான். சாரி சார் ஐயா, போனை தட்டிடாங்க. ஓகே, இங்கே வந்து திருக்கை எடுத்து கொண்டு நிற்கணுமா? வாழை காணையில் திருக்கை.
இருக்கு வராது வர
ஆ வராதோ இல்லை வட்டியாச்சோ?
வட்டி ஆச்சு.
ஆ
இதுக்கு வட்டினே வாழ் வராது. அதுக்கு வாழ் இல்லையே. வாழ் தானே வட்டிட்டாங்க.
வாழை இருக்கா? ஆ அதான் இங்கே நான் பெரிய இங்கே திருக்கே பேர் வந்து வட்டின வாழை
ஆ அந்த வட்டி அதுக்கு கொள்ளையா ஆஜா இருக்கு மீன் ஆஜா அது கொள்ளையா வரீங்க.
சும்மா. இது அப்படியே வேனுக்கு தான் போகுதான். இதுக்கும் இந்த பேர் என்ன பேர் ஐயா அந்த மீனுக்கு?
பாறை பாறை பாறை
இது பா பாறையா இருக்கு. இந்த இந்த முகத்தை நான் பார்த்ததே இல்லையா? இங்கே வருமா? இங்கே இது பார்த்ததே இல்லையா நான் தெரியுமா? ஓமா அம்மோய் ஓமுடா டேய். இங்கே வருமா? திருக்கையெல்லாம் கொட்டுறீங்கம்மா.
இதோட பெருசெல்லாம் கிடக்கும்.
சிங்கள மக்களுக்கு பருத்துறையில் சிங்கள மக்களுக்கு முன் ஏலம் போன மீன். இங்கே அடுத்தது திருக்க. இந்த முள்ளு குத்தினா ஒன்றரை மாசத்துக்கு குழம்ப மாட்டேன் மனுஷன். இங்க
போட்டு.
இங்கே பாருங்க திருக்கை என்ன பேர் செய்யா.
இதுக்கு என்ன மீன்? மீன் மீன் பேரை சொல்லுவோம். இது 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 சூறு இல்லைண்ணா ஃபுல்லாக.
அவரும்
இதெல்லாம் கொழம்புக்கு தானே ஏற்று மாதிரி ஆக போகுது என்ன? அங்கே போயிட்டாப்பா. அது அது கருவாட்டுக்கு.
இல்ல, அது தலைப்பத்து மீன்.
ஆ
அது கொழம்பு தான். இது கிலோ ரெண்டாயிரம்.
ஆ ஹோட்டலுக்கா?
ஹோட்டலுக்கு ஹோட்டலுக்கு
ஆ ஆ
இங்க எங்க தெரியா அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி
கிலோ ரெண்டாயிரம்.
உங்களுக்கு இதெல்லாம் என்னன்னு தெரியும்?
நான் ஃபிஷர்மேன்.
ஆ ஆ
ஃபிஷர்மேன்.
பாருங்க சொல்லுவாங்க.
சும்மா ஏதாட்டமா வந்து நாங்கள் ஜெட்டிக்குன்னு ஓகே. வாகனம் வருது, வாகனம் வருது, கொஞ்சம் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வேறு மீன் வந்து திருக்கையா திருக்கையே வெட்டுறீனா.
என்னம்மா என்ன இருக்கு?
இதுதான் திருக்க நெய். என்ன நெய்? திருக்க நெய்.
ஆ ஏத்துவோமே.
இதுதான் திருக்க நெய். என்ன பெருசாக்குறாங்க? கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, கிட்ட கொண்டு வந்து.
இதுல எத்துறோங்க படங்கு எதுமா? ஓ வழியா வழி வழியா இருக்கு வழியா இருக்கு.
இந்த இந்த திருக்கை பேர் கொம்பு திருக்கை.
எது
இந்த இங்க ஒட்டி முந்நூறு ரெண்டு கொம்பு இருக்கு, கொம்பு திருக்கை.
வட்டினா? ஆ,
ஆ இது கொம்பு இருக்கு என்ன?
ஆ கொம்பு திருக்கை.
இது
இதுகளெல்லாம் கருப்பு திருக்கைன்றது வலுவாடி.
இது இது இந்த பெருசு.
அதான் கருப்பு திருக்கை, வலுவாடி
ஆ,
இது இது என்ன மீன் என்ன?
குத்துவ.
இதுவும் அந்த அதான் மீன்
இது பாறை.
அது இந்த இந்த பெரிய மீன், இந்த பெரிய மீன் என்ன?
ம் அது மண்ணு.
மண்ணா?
கவனம் மெதுவாக ஆயிக்கணும் என்ன?
இது உங்களோட பிரச்சனை.
ஓ கவனமே ஆனா கவனம்.
ஓகே ஓகே ரைட் ரைட்.
ஆஜா ஆஜா
சரியான வேலை முடிஞ்சு.
என்ன
சந்தோஷம் தானே?
இதோட முடிஞ்சு.
இப்ப சந்தோஷம் தானே? இல்ல ஆஜா சொல்லிட்டாரு, சரியா? இங்க கொடுத்து போட்டு அங்க வைக்க சொல்லிட்டாரு ஆஜா.
இந்த பைத்தியம் போட்டுக்கு இறக்கி வச்சோம். என்ன பேன் அடிப்பான் நீ? அவதான் பொட்டில
வந்து பார்த்தீங்கன்னா சிறுக்கெண்டை தலை கொண்டு வரணும். இது என்னதுக்கு ஐயா? கொ கொட்டை போடணுமோ இந்த தலை? ஆ கருவாட்டுக்கா? ஆ ஓகே. இது வந்து கருவாட்டுக்கு தானே கொண்டு வர்றான். அப்படியே இதுவும் கருவாட்டுக்கு தானே கொண்டு வர்றான் இந்த தலை.
சொன்னா போய் பழைய போட்டுருவோம்.
ம்
இறக்கி பரவி அடுத்துதான் கணக்கு மீன் அடிக்கிற வேலையை பார்ப்போம். ஏத்துற மீனை மண்ணுக்கு தேத்துவோம்.
இது என்ன மீனடா?
ஆ நைஸா இறக்கு ரஜிவ முடியும்.
எவ்வளோ மீனடா இந்த இது தலை, இந்த கருவாட்டு தலை இருக்குல்ல, இது வந்து இது திருக்கெண்டை தலை இருக்குல்ல, அது வந்து கருவாட்டுக்கு தானே கொண்டு ஏற்றுறான்.
என்ன இருக்குது?
நாங்களா சைட் ஆக்குனா
ம் இங்கே பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து கருவாட்டு கொம்பு திருக்கேன்னு சொல்கிறான். இங்கே இருங்க, கொம்பு இருக்கா?
உங்களுக்கு முன்னுக்கு நான் தெரியுமா? நான்
இந்த அவ்வளோ மீன் உண்டு ஐஸில். இது சூற மீன் என்ன அவ்வளோ கொட்டிக்க கிடக்குறது என்ன?
இங்கே மீன், இது சூற மீனா? இங்கே ஊற மீன் விற்க போடணும் போல இருக்குண்ணே, விற்க போடணும் போல இருக்குண்ணே.
அங்கால எடுங்க,
ஏலத்துக்கோ
அங்காலே எடுங்க. அங்கால
மீனை ஃபுல்லா அரை பரவிட்டு போட்டு பொங்க அதான் லொரியை போட்டா
போலாம். பிடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு டஜன் இருக்குமே.
சின்ன சூறு சின்ன சூறு.
ம் ஓ சின்ன சூறையிலோ
அதுக்கு
அந்த எம்டி பேக்
அதுக்குள்ள அதுக்குள்ள எல்லாம்
இஞ்சாருமா ஃபுல்லாக வந்து சூற மீன் தான். கூடுதலாக வந்து இதில் வந்து ஃபுல்லாக சூற மீன் தான். சிங்கள மக்களுக்கு கொஞ்சம் விருப்பமான மீன் என்ன.
சைடு
இது வந்து கருவாடு, இதுக்கு இதுவும் வந்து கருவாடை தான் ஏற்றுமதி செய்கிறாங்க. இங்கே அந்த கொண்டா கொண்டு வரேன், விறகு கட்டை கொண்டு வர மாதிரி கிடக்குல்ல. நிறைய பேர் வந்துட்டு மஞ்சள் எல்லாம் ஃபுல்லாக.
விளையாடுறாங்களா? ஓ, அவங்க அவங்க ஜெட்டிக்கு ஜெட்டிக்கு முன்னு நிக்காங்க. பத்து நிமிஷமா ரைட். அவங்க அவங்க அப்புறம் கேம்புக்கு முன்னு நிக்காங்களா? pointpero. நீங்க இப்படியே பிடிச்சிருங்க. jaffna போய் அங்கே வர.
ஓகே, பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல ஜெட்டிக்கு வந்த நாங்கள். ஆனால் வந்து சரியான முறைக்கு நல்ல மீன்கள் வந்து ஏலம் போட்டு கொண்டு வந்தோம். இவர் வாங்குறதுக்கு வந்தார் என்னோட. அப்போ வாங்கியாச்சு. வாங்கிட்டீங்களே? ஏன் வாங்கல?
வாங்கியாச்சு வாங்கி டிக்கி கார் டிக்கி கேடு.
ஆ வாங்கியாச்சு. கார் டிக்கிக்கே இருக்கியா? ஓகே, அப்போ சும்மா வந்த வந்த இடத்துல சும்மா ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பயாடிடுங்க.